இருந்த பொழுது, அதிகாரி பதவியில் இருந்தபோது அவர் வீட்டு நாய்க்கு அடிபட்டது, ஊரே போய் பார்த்தது. ஓய்வு பெற்ற பிறகு அவருக்கு அடிபட்டது, ஒரு நாயும் போய் பார்க்கவில்லை. ஆக வாழ்க்கையிலே வெற்றியா மதிப்பா? நம்மளுடைய இந்திய நாட்டிலே எத்தனையோ பேர் குடியரசுத் தலைவராக இருந்திருக்கிறார்கள், குடியரசுத் தலைவர்களாக வெற்றி பெற்று விட்டார்கள். ஆனால் எல்லோரும் மதிப்போடு இருந்தார்களா? ஏதோ ஒரு டாக்டர் ராதாகிருஷ்ணனையும் அப்துல் கலாம் ஐயா அவர்களையும் நம்மளுடைய உதடுகள் உச்சரிக்கிறது. ஆக நம்மளுடைய குழந்தைகளுக்கு நாம் சொல்லி வளர்க்க வேண்டும், வெற்றியை விட மதிப்போடு இருப்பதுதான் ஆகச் சிறந்தது என்று. இதை நான் பார்க்கும் பொழுது மகாபாரதத்திலே எனக்கு ஒரு காட்சி நினைவுக்கு வருகின்றது. துரோணாச்சாரியார் கர்ணனுக்கு வந்து வில்வித்தை கற்றுத்தர மாட்டேன் என்று சொல்லிவிட்டார். கிருபாச்சாரியரிடம் போய் கற்றுக்கொள்கின்றார். கிருபாச்சாரியரிடம் கர்ணனும் அர்ஜுனனும் இருவருமே மாணவர்களாக அந்த வில்வித்தையை கற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஒரு நாள் ஒரு போட்டி, வில்வித்தையிலே யார் மிகச் சிறந்தவர் என்று. அப்போது என்ன போட்டினா, மேலே பறவை பறந்துட்டு இருக்கும், அதை வந்து சரியா பார்த்து வீழ்த்தணும். அர்ஜுனன் ஃபர்ஸ்ட் வந்தான், ஒரே இதில் டக்குன்னு முடிச்சிட்டான். அடுத்து கர்ணன் வரணும், முயற்சிக்கிறான் முயற்சிக்கிறான் முயற்சிக்கிறான், முடியவில்லை. தன் தோல்வியை ஒப்புக்கொள்கின்றான், என்னால் முடியவில்லைன்னு. அவர் ஒத்துக்கிட்டாரு, கிருபாச்சாரியர் ஒத்துக்கல. ஏய் பொய் சொல்லாத, நீ எப்பேற்பட்டவன் எனக்கு தெரியும், ஒரு குருவுக்கு தான் தெரியும், நீ எப்பேற்பட்டவன் எனக்கு தெரியும், ஏன் நீ வந்து வேணும்னே மறுக்கிற அப்படின்னு. இல்லை, என்னால் முடியல, நான் வில்வித்தையில் வந்து நான் அர்ஜுனனோட கீழானவன்னு ஒத்துக்கிறேன். இல்லை, உண்மையை சொல்லு அப்படிங்கிறான். இல்லை, நானும் பார்த்த பறவையை பறவையை பார்த்தேன், பறவை போயிட்டு இருந்தது, அதனுடைய வாயிலே இரையை எடுத்துக்கொண்டு போய் கொண்டு இருக்கிறது தன்னுடைய குஞ்சுகளுக்காக, ஆகவே என்னால் முடியல. நான் இது பார்த்தீங்கன்னா அர்ஜுனன் தன்னுடைய வில்வித்தையிலே வெற்றி பெற்று விட்டான், கர்ணன் தர்மத்திலே நிலைநாட்டினான். யார் வெற்றி பெற்றார், யார் மதிப்போடு இருந்தார்கள்? அர்ஜுனன் அம்பெய்தி பறவையை கொன்றான், கர்ணன் அன்பை எய்தி பறவையை வென்றான். ஏதோ மகாபாரதத்தில் மட்டும்தான் இது நிகழ்கின்றதா? இந்த காலத்தில் அப்பேற்பட்டவர்கள் இல்லையா? இருக்கிறார்கள். அமெரிக்காவிலே ஒரு தடகள போட்டி, அந்த தடகள போட்டியிலே ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் எல்லா நாட்டு வீரர்களும். அதில் கென்ய நாட்டு வீரர் ஆபல் ஃபர்ஸ்ட் வந்துட்டார். தான் வந்துட்டேன்னு சொல்லிட்டு நின்றுருக்கார். பின்னால பிரான்ஸ் நாட்டு வீரர் ஐவன் பெர்னாண்டஸ் பின்னால வந்துட்டு இருக்கார். அவருக்கு ஒரு செய்தி தெரியுது, ஆபல் வந்து வெற்றி கோட்டுக்கு முன்னால் இருக்கிற கோட்டை வெற்றி கோடுன்னு நினைச்சிட்டு நின்றுட்டார். ஐவன் பெர்னாண்டஸ் சொல்றாரு, டேய் முன்னால போப்பா முன்னால போப்பா, நீ இன்னும் வெற்றி பெறல, அந்த கோட்டை டச் பண்ணலன்னு. ஆனா மொழி பிரச்சனை, என்ன சொல்றேன்னு தெரியாம திரும்பி நின்றுருக்காரு. அப்போ நடந்த நிகழ்ச்சி தான் மிகவும் அற்புதமான நிகழ்ச்சி. ஐவன் பெர்னாண்டஸ் வந்தவர் ஆவலுடைய முதுகுல கை வச்சு தள்ளி அவரை போய் வெற்றி பெற வச்சுறார். தங்கப்பதக்கம் ஆவலுக்கு கிடைக்கிறது, ஐவன் பெர்னாண்டஸுக்கு வெள்ளி பதக்கம் கிடைக்கின்றது. நிருபர்லாம் கேள்வி கேட்குறாங்க, என்னையா முட்டாளா இருக்கிற, அவன் பாட்டுக்கு நின்றுட்டு போறான், நீ போயிருந்தீங்கன்னா உனக்கு வெள்ளி பதக்கம் தங்கப்பதக்கம் கிடைச்சிருக்கும்ல அப்படின்னு. என் தாய்நாடு கூட அதை மன்னிக்காது, என் தாய்நாடு கூட அதை மன்னிக்காது அப்படின்னு சொல்லி அவர்தான் வெற்றியாளர். நான் குறுக்கில் வந்து அப்படி வெற்றி பெற்றால் அந்த வெற்றி எனக்கு செல்லாது, எனக்கு வேண்டாம்னு மறுத்தான். கர்ணனை போன்று தர்மத்தை நிலைநாட்டினான். அதை போன்ற நபர்கள் இன்னும் இருக்கிறார்கள். எனக்கு தெரிந்து உலகத்திலேயே அடுத்தவன் முதுகில் குத்தி வெற்றி பெற வைத்தது இந்த நிகழ்ச்சி தான். இதுவும் நம் நாட்டில் தான் நடந்து கொண்டிருக்கின்ற உலகத்தில். ஆக வெற்றியா மதிப்பா என்று நம்மளுடைய குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கின்றோம். ஆக இந்த அற்புதமான இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக நாம் அனைவரும் நம்மளுடைய எதிர்கால சந்ததியை அம்மையார் சொன்னது போன்று அனைத்துமே இயந்திரங்களாகிவிட்டது. அந்த இயந்திரத்திலிருந்து விடுபட்டு இதயத்தை நோக்கி பயணிப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆஃப் பண்ணிக்கோங்க, ஆஃப் பண்ணுங்க.